தெய்வத்தில் உயர்ந்தது எது அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். இந்துக்களுக்கு காசி தான் உயர்ந்த, என்னைக்கு இருந்தாலும் ஒரு இந்துவாக பிறந்தாங்கன்னா காசியில் போய் மோட்சம் பெறணும், போனால் தான் மோட்சம் கிடைக்கும்னு நம்புவாங்க. முஸ்லீம்கள் வந்து மெக்காவுக்கு போகணும்னு நினைப்பாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து எருசலேத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி முக்கியமான இடமா இருக்க ஒரு இடத்துல இந்துக்கள் வந்து எல் அங்கே காசியில் போனால் தான் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்கிறப்போ, அது திரேதாயுகத்தில் கிருஷ்ணர் இருந்த காலத்தில் அவங்க குருஷேத்திரம் தான் பெரிய துவா துவாவரத்துக்கு தான் கிருஷ்ணருடைய இடம் குருஷேத்திரம் தான் பெருசாக நினச்சிருந்தாங்க. ஆனால் இந்த கலியுகத்தில் காசி தான் பெருசுங்கிறது சொல்லாமல் கிரகயுகத்தில் நிறைய ஒரு ஒரு ஐம்பது அப்புறம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் முனிவர்கள்லாம் சேர்ந்து அந்த ஊர்லேருந்து அப்போ அந்த காலத்தில் ரா நாராயணர் தான் பெரியவர், சிறந்தவர் அப்படின்னு ஒரு முனிவரெல்லாம் பேசி நாராயணா நாராயண நாராயண பெருமாளை நாமம் சொல்கிறாங்க. அப்போ வியாசர் தான் அதுக்கு தலைவர், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. ஏன்னா ராமாயண கதை எழுதுன வியாசர் தானே, அவர் நாராயணனுக்கு தான் முக்கியமாக தான், அவர் தான் முக்கியம், உலகத்திலேயே சிறந்த த கடவுள் அவர் தான், அவரை முந்திறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் நாராயணா நாராயணா நாராயணன் சொல்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள சிவனை கும்பிட்ற முனிவர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, என்னோட எப்படி சொல்கிறாங்களே, நம்ம சிவ எல்லா ராமர் வந்து அவதாரம், கிருஷ்ண அவதாரம், அப்படி அவதாரமாக பிறந்து பிறந்து வந்தார் பெருமாள். நம்ம சிவன் பிறப்பே எடுக்கலை, பிறப்பும் இறப்பும் இல்லாத ஆதி அந்தமே அவர் தான். அவரை உயர்ந்தவர்கள்னு சொல்லாமல் இவரை உயர்ந்தவன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த வேச முன்னாடி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் போய் காசியில் போய் நாராயண நாராயணன் சொல்லி பாருங்க, அப்போ உங்களுக்கு அந்த எங்கள் சிவனுடைய அருமை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நாங்கள் எங்கே போனாலும் நாராயணன் தான் சொல்லுவோம் அப்படின்னு அவர் எல்லா முனிவரும் கூட்டிகிட்டு காசிக்கு போகிறாரு வியாச முனிவர். அங்கே போய் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு, அது வந்து சிவனுக்குரிய இடம், சிவன் வந்து அங்கே முழுக்க ஆதிக்க சிவனாலே உள்ள உள்ள இடம் அந்த இடம். அங்கே போய் நாராயணா நாராயணா நாராயணன் சொல்லி அந்த பாட்டை நாராயணன் பற்றி பாட்டு பாட்டு கையை தூக்கிட்டு நாராயணா நாராயணன் பாடக்குள்ள கையை ரெண்டும் அப்படியே அசைய முடியாது நின்றுட்டு வாய் பேச முடியாமல் போயிட்டு அவருக்கு. உடனே மக்கள் அங்கே சுற்றி இந்த ம முனிவர்களுக்கும் அதே மாதிரி நான் வாய் பேச முடியாமல் போயிட்டு கை அசைக்க முடியாமல் போயிட்டு உடனே அவருக்கு ரொம்ப கவலையாக போயிட்டு உடனே மனசில் நாராயணா என்ன சோதனை எனக்கு, நீ ஏன் இப்படி சோதிக்கிறப்பாங்கிறப்ப நாராயணன் வந்து வியாசர் காதில் வந்து நீ தப்பு பண்ணுற, இந்த இடம் சிவனுக்குரிய இடம், சிவனுக்குரிய இடத்துல நீ என்னை பற்றி பேசக்கூடாது, பாடக்கூடாது, சிவனை பற்றி மட்டும்தான் நீ பாடணும், நீ இப்போ சிவனை பற்றி பாடு, உனக்கு உன்னுடைய உடம்பு நல்லா வந்துடும், உன்னுடைய இயல்பான வாழ்க்கை நீ வந்துடுவா அப்படிங்கிறாரு. உடனே எப்படி கையை அசைக்க முடியல, வாய் திறக்க முடியல, எப்படி பாட முடியல, நீ சிவனை மனசில் நினச்சிக்கிட்டு பாடு வரும் அப்படிங்கிறாரு. உடனே இவர் யா சிவனை பற்றி அஷ்டகம் பாடுறாரு. பாட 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 அந்த க அந்த கையை வச்சுட்டால பாட முடியுது. அவர் பாட மற்றவங்க எல்லாமே ஓம் சிவாய் நமக ஓம் சிவாய் நமகன்னு எல்லாம் நாராயணங்கிறத விட்டு சிவாய் நமகங்கிறாரு. அப்போ அது பா அங்கேருந்து நந்தி தேவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய இந்த மா அவர் அவர் வந்து அவருடைய கண் அருள் பார்வையால் இந்த கையை அவரால் அசைக்க முடியுது. இந்த கையை வச்சவர் இறக்க முடியாமல் இருந்ததில்ல, அந்த நந்திகேஸ்வருடைய அருளால் கையை அசைக்க முடியுது. உடனே ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அது நாங்கள் தெரியாமல் நாராயணான்னு சொல்லி ஒன்று ஒன்று அவமதிச்சிட்டோம், பெருமாளே எங்களை மன்னிச்சுங்க, இது சிவபெருமானே எங்களை மன்னிச்சுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டதுனால இன்றைக்கி சிவன் அந்த நாராயணன் சொல்லுவார், எல்லா இடத்துலையும் எந்த இடத்துக்கு நம்ம போகிறோமோ அந்த இடத்துல சொல்லி நம்ம அந்த தெய்வத்தை தான் கும்பிடணும். ராமர் கோயிலில் போய் சிவனை கும்பிடக்கூடாது, சிவன் கோயிலில் போய் ராமரை கும்பிடக்கூடாது, முருகன் கோயிலில் போய் பிள்ளையாரை கும்பிடக்கூடாது, பிள்ளையார் இடத்துல போய் அப்படி மாறி மாறி கும்பிட்டாலே அதனுடைய பலன் கிடைக்காது. எங்கே போய் எந்த தெய்வத்தை கும்பிட்றோமோ அந்த தெய்வத்தை நினச்சே கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு கேட்பார். அதுக்கப்புறம் வியாச முனிவர் தான் தவற வந்து மன்னிப்பு கேட்பார்.